அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுடைய சாந்தி சமாதானம் நம்ம அனைவரும் மீது உண்டாகட்டுமாக. அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுடைய மாபெரும் கிருபையினால புனிதமான ஒரு ஹஜ்ஜுடைய மாதம் கடைசி வாரத்தை நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானு தாலா நம்முடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து கடைசி மாதம், கடைசி வாரம், கடைசி வருஷம் அந்த நேரத்திலே ஹாஜி பெருமக்கள்லாம் ஹஜ்ஜுகளை முடித்து விட்டு ஊர்களுக்கு வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தை நம்ம எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட தருணத்திலே நாம் எல்லாம் எப்படி ஹாஜி பெருமக்கள் அன்று பிறந்த பாலகரை போன்று வருகின்றார்களோ அது மாதிரி நாமும் தௌபாக்களை செய்து அன்று பிறந்த பாலகரை போன்று பரிசுத்தமான உள்ளத்தோடு இஸ்லாமிய புத்தாண்டு முஹர்ரம் மாதத்தை நம்ம வரவேற்பு செய்வோம். அல்ஹம்துலில்லாஹ். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம்முடைய இந்த சேவையின் காரணமாக யூடியூப் சேனல்களில் நம்முடைய இல்முக்கு கொடுக்கக்கூடிய அந்த மரியாதை, நம்முடைய அந்த இல்மு பற்றி படிக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் அது போகக்கூடிய அந்த தருணம் இருக்கிறதே வேகமாக அது யூடியூப் சேனல்கள் அதை பாஸ் பண்ண வரக்கூடியவங்களை ஆக்டிவாக செய்வாங்க. அப்போ நம்ம பார்த்து விட்டு அப்படியே விட்டு விடாமல் நம்ம முடிஞ்ச அளவுக்கு அல்லாஹ் ஜல்லஷானு தரக்கூடிய அந்த இல்முடைய ஞானத்தை படிக்கக்கூடிய இந்த வீடியோக்களில் நம்ம என்ன செய்ய வேண்டும், சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி இன்ஷா அல்லாஹ் அந்த வீடியோக்களை செய்கின்ற பொழுது, ஷேர் பண்ணுகின்ற பொழுது அல்லாஹ் ஜல்லஷானு மாபெரும் அந்த கல்வி ஞானம் எல்லோரும் பகிர்ந்து நன்மை அடையக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் நம்ம அனைக்கும் தருவான். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நம்முடைய எல்லா அமலும் சாலிகான அமலாக அல்லாஹ் கபூல் செய்வான். ஆமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஃபضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் யா இபாதியல்லதீன அஸ்ரஃபூ அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னதூ மின் ரஹ்மத்தில்லாஹ் இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். ஸதகல்லாஹுல் அஸீம். وقال نبينا صلى الله عليه وسلم التائب من الذنب كمن لا ذنب له أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி உலக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால ஒரு கடைசி வருடத்திலே, கடைசி மாதத்திலே, கடைசி வாரத்திலே நம்ம எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம்.
ஹஜ் மாதம் 26வது நாளில் இருந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் ஒரு நாட்களில் அல்ஹம்துலில்லாஹ் நம்ம இஸ்லாமிய புத்தாண்டு மாதத்தை எதிர்பார்க்கக்கூடிய நிலையில் இருந்து கொண்டிருக்கும் நேரத்திலே நாம் எல்லாம் தௌபாக்களை செய்து அந்த பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய விஷயத்தில் நாம் எல்லாம் இருக்க வேண்டும்னு சொன்னால், நம்முடைய அந்த ஒரு வருஷத்தினுடைய அனைத்து அமல்களும் எல்லாம் கபூல் செய்து பாவங்களை மன்னிக்கக்கூடிய அந்த தருணம், நம்ம அடுத்த இஸ்லாமிய புத்தாண்டு மாதத்தை எதிர்கொள்ளக்கூடிய வரவேற்பு செய்யக்கூடிய அந்த மாதம் நம்ம பரிசுத்தமான முறையிலே அதை வரவேற்பு செய்ய வேண்டும். அதுதான் ஹாஜி பெருமக்கள்லாம் அவங்க ஹஜ்ஜு முடித்து பரிசுத்தமான முறையிலே அவங்க தாய் நாடுகளுக்கு வந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களை சந்தித்து சம்ச நீரை குடித்து அவங்கள முசாஃபா மானாக்க செய்து மிகப்பெரிய சுன்னத்தான அமலாக இருக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவர்கள் ஹஜ்ஜுடைய ஹஜ்ஜை மக்பூ ஹஜ்ஜாக ஒப்புக்கொண்டு நாமும் அந்த ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை நம்ம எல்லோருக்கும் அல்லாஹ் ஹஜ் செய்யக்கூடிய நசீபை தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நம்ம எல்லாம் மனிதர்கள் அல்லாஹ்வுடைய அடிமைகள். குல்லு பனி ஆதம ஹத்தாவூன் ஹத்தாவூன வ தவ்வாபூன், அனைவர்களும் தவறு செய்யக்கூடியவங்கள், அதிலே சிறந்தவர்கள் தௌபா செய்யக்கூடியவங்க. தௌபா செய்யக்கூடிய அந்த மிகப்பெரிய அந்த தௌபா இருக்கிறதே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தினசரியாக அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல் அலீம் என்று சொல்லி நமக்கு வழிகாட்டியாக சென்றாங்க. எல்லா இமாம் பெருமக்களும் அவுலியாக்கள் நாதாக்கள் சுஹதாக்கள் இந்த தௌபா எப்போதும் கேட்டுக்கொண்டே இருப்பாங்க. ஏன்னு சொன்னால் அடுத்த நிமிஷம் நம்ம கையில் இல்லை, எப்போதும் எது வேணாலும் நடக்கலாம். எனவே நம்ம தௌபாக்களை எப்போதும் அதிகப்படுத்தி கொண்டே இருக்கும். குறிப்பாக வருஷ கடைசியில அது மாதிரி லைலத்துல் கத்ர் ராவுகளில் பராத் ராவுகள் நம்மெல்லாம் தௌபா கூடிய துவாக்களை ஓதி துவா செய்வது நம்முடைய வழமையாக இருக்கிறது. அதே மாதிரி தான் நாமெல்லாம் அந்த வருஷ கடைசி ஹஜ் மாச கடைசி இருக்கக்கூடிய நேரத்தில் புது வருஷ புத்தாண்டு நம்ம எதிர்கொள்ளக்கூடிய நிலையிலே இருந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்திலே நாம் எல்லோரும் அல்லாஹ் இடத்தை அதிகமான முறையில் தௌபாக்கள் செய்ய கடமைப்பட்டிருக்கும். ஏன்னு சொன்னால் ஏராளமான தொழுகைகளை கலாவாக இருக்கும், சுன்னத்தான தொழுகையை நம்ம வந்து சரிவாக செய்திருக்க மாட்டோம். அது மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் புறம் பேசியிருப்போம், அதாவது தவறான பார்வைகளை பார்த்துருப்போம், கேட்டிருப்போம், அந்த மாதிரி தவறான செயல்களை செஞ்சிருப்போம். இப்படிப்பட்ட நிலையிலிருந்தெல்லாம் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய அவன் நம்மளிடத்துல எல்லா பாவங்களையும் மன்னிக்கிறேன் என்று சொல்கிறான். அல்லாஹ் பரிசுத்த கலாமிலே கூறியா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய அருளை விட்டும் நீங்கள் நம்பிக்கை இழக்க வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டு நீங்க நம்பிக்கை இழக்காதீங்க, நிச்சயமா அல்லாஹ் பாவங்களை யாவற்றையும் மன்னிப்பான், நிச்சயமா அவன் மிக மன்னிப்பவனும் மிக கருணை உள்ளவனாய் இருக்கிறான். எனவே நீங்க என்ன செய்யுங்க, அல்லாஹ்ட்ட அதிக அதிக தௌபாக்களை செஞ்சு அல்லாஹ்வை நெருங்குங்க. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க, அத்தாயிபு மின தம்பி கமல்லா தம்பலா, பாவத்திலிருந்து தௌபா செய்தவர் பாவமே இல்லாதவரை போன்று ஆவாராம். தௌபா என்பது பாவம் இல்லாதவரை போன்று ஆகிவிடுகிறார். எனவேதான் அந்த 100 கொலை செஞ்ச ஒரு மனிதருடைய அந்த கடைசி கட்டத்தினுடைய அந்த நம்மள ஏராளமான சம்பவத்தை நம்ம அறிந்திருக்கிறோம்.
பெரிய பாவி, ஒரு கொலை ரெண்டு கொலை இல்லை, 100 கொலை செஞ்ச அந்த நபருடைய கடைசி நிலை பாவம் மன்னிக்கப்பட்டு விட்டது. ஏன்னு சொன்னால் அவங்க தௌபா பக்கம் விரைந்தாங்க. அந்த கொலையாளி 100 கொலை செய்துவிட்டு அது இறுதியிலே அந்த தௌபாவுக்காக வேண்டி நெருங்கினாங்க, பிராயச்சித்தம் தேடுவதற்காக வேண்டி. அதன் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களை மன்னித்து விட்டான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தந்த நம்ம ஹதீஸுடைய வரலாறு நம்ம எல்லாம் அறிவோம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்புமிக்க ஒரு தீய நடத்தையில் உள்ள அந்த ஒரு பெண்மணி ஒரு நாய்க்கு தண்ணீர் போற்றும் காரணமாக அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா பாவங்களை மன்னித்து விட்டிருக்கிறான். இது மாதிரி நல்ல அமல்கள் மூலமாக, நல்ல செயல்கள் மூலமாக, நல்ல விவாதத்தின் மூலமாக, குறிப்பாக தௌபாக்கள் மூலமாக ஏராளமான பாவங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிக்கிறான். அப்படிப்பட்ட அந்த பாவங்களை மன்னிப்பு கிடைப்பதற்கு சில நம்முடைய நிபந்தனைகள் இருக்கிறது. முன்னோர்கள், நமது உலமா பெருமக்கள், இமாம் பெருமக்கள் அந்த பாவத்தை நினைச்சு கவலைப்படுவாங்க. அல்லாஹ், நான் நிறைய பேர்த்த தவறான முறையில் பேசிவிட்டேன், தவறான முறையில் பார்த்து விட்டேன், தவறான கேள்விகளை கேட்டு விட்டேன், ஒருத்தர் தெரியாமல் நம்ம வந்து அடிச்சிட்டோம், தெரியாமல் பேசிட்டோம், உறவு முறைகளில் நம்ம வந்து சங்கடப்படுத்தி விட்டோம், மனஸ்தாபம் ஏற்படுத்தி விட்டோம், சண்டை சச்சரவு பண்ணிட்டோம். எனவே அல்லாஹுவே, அல்லாஹுடைய இஹ்லாஸோடு, தூய்மை எண்ணத்தோடு, அல்லாஹுடைய அந்த தக்குவாவை, அல்லாஹுடைய இறையச்சத்தை, அல்லாஹுடைய அந்த பயத்தை அச்சத்தோடு நம்ம அந்த பாவத்தை நினைத்து அல்லாஹ் இடத்திலே நம்ம அந்த தௌபாவை செய்வது, அந்த பாவத்தை நினைச்சு அல்லாஹ் இடத்திலே கவலை கொள்வது, அது ஒன்றாவது ஷரத்தாக இருக்கிறது. ரெண்டாவது ஷரத்து, அந்த கவலையோடு நினைத்த அந்த பாவத்திலிருந்து அல்லாஹ் நீ அந்த பாவமே செய்ய மாட்டேன் என்று சொல்லி அந்த பாவத்திலிருந்து நம்ம என்ன விடுதலை செய்வது, விடுவது, அந்த பாவத்திலிருந்து விடுவது, பாவத்தை செய்யாமல் இருப்பது, இதுதான் ரெண்டாவது நிபந்தனையாக இருக்கிறது. மூணாவது நிபந்தனை, அந்த பாவத்திலிருந்து விட்டுட்டு அல்லாஹுவே நான் இனிமேல் பாவமே செய்ய மாட்டேன்னு சொல்லி மூணாவது நிபந்தனையாக உறுதிமொழி எடுப்பது, இதுதான் மூணாவது நிபந்தனை. ஒன்றாவது கவலை கொள்வது, அந்த பாவத்தை நினைச்சு கவலைப்படுவது. ரெண்டாவது அந்த காவலை அந்த அந்த பாவத்தை செய்ய மாட்டேன் என்று சொல்லி விடுவது. மூணாவது அந்த பாவத்திலிருந்து நான் செய்ய மாட்டேன்னு சொல்லி என்ன செய்ய உறுதிமொழி எடுப்பது மூணாவது நிபந்தனையாக இருக்கிறது. நாலாவது நிபந்தனை என்னவாக இருக்கிறது? நம்முடைய உறவு முறைகளை பேணி, அந்த பக்கத்து வீடு பேணி, உறவு முறை பேணி, ஹராமிலிருந்து, கடனிலிருந்து, இன்னும் வர எல்லா பாவங்களிலிருந்தும் நம்ம என்ன செய்யறது, விடுவிட்டு அதை அப்படி தூய்மையான உள்ளத்தோடு அல்லா இடத்திலே தௌபாவை நம்ம கேட்பது. ஏராளமான தௌபாக்குடைய துவாக்கு நாம் எல்லாம் இருந்திருப்போம். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதீம் அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம் தௌபா மின் குல்லி தம்பின் வ ஹத்தியத்து வ அத்தூபு இலைஹி. ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இன் லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். அல்லாஹும்ம ரப்பனா இக்ஃபிர் லனா வ ஹத்தாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். ஏராளமான ரப்பனா ஸலம்னா ரப்பனா லா துஸீ குலூபனா பஅத ஹதைத்தனா வ ஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹாப். ஏராளமான தௌபாக்குரிய வசனங்கள், தௌபாக்குரிய துவாக்கு, ஏராளமான துவாக்கு. அந்த ஒரு துவா தான் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறோம். அந்த துவாவை நீங்கள் பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் வீடியோ நம்ம வந்து அதை பதிவீடு செய்வோம். அந்த இந்த வீடியோவில் அந்த அந்த இஸ்திக்ஃபார் ஓதக்கூடிய அந்த இஸ்திக்ஃபாரை நம்ம அதில் வீடியோக்களை நம்ம பதிவிடுவோம். அதை கூர்மையாக கேட்டு அது மாதிரி ஓதி எல்லா இடத்துலையும் பாவ மன்னிப்பு தௌபாக்களை செஞ்சு அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னித்து பரிசுத்தப்படுத்தணும். நம்ம உள்ளத்தை எல்லாம் நம்ம உள்ளத்தை பாவமற்ற உள்ளமாக ஆக்கணும். ஆக்கின்ற ஒரு தௌபாவை நம்ம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூல் செய்து விட்டான்னு சொன்னால் நம்முடைய எல்லா தேவன் துவாவும் கபூலாகிவிடும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாங்க. நம்முடைய துவா கபூலாகாமல் இருப்பது, நம்ம அமல் பக்கம் ஈடுகொள்ளாமல் இருப்பது, அந்த அமலுடைய சுவையை அனுபவப்படாமல் இருப்பது காரணமே இந்த பாவத்தின் காரணமாக உள்ளமெல்லாம் கருப்படைந்து நம்ம பாவமே செய்யக்கூடியவங்களாக மாறிவிடக்கூடிய அந்த சூழ்நிலை வருவது காரணம் தௌபா செய்யாதனால தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தௌபாலாம் ஏற்றுக்கொண்டான்னு சொன்னால் அது தனிப்பட்ட அல்லாஹ்வுடைய இறைச்சமான வாழ்க்கைக்கு இபாதத் செய்வதற்கு ஆர்வத்தும், குர்ஆன் ஓதுவதற்கு, திக்ரு செய்வதற்கு எல்லோத்துக்கும் அல்லாஹ் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தினா அந்த உள்ளம் அது நன்மை பக்கம் போகக்கூடியதாக இருக்கும். அல்லாஹ் நெருங்கக்கூடிய உள்ளமாக ஆகிவிடும். உள்ளமெல்லாம் மலக்குமார்கள் குடிகொள்ளக்கூடிய உள்ளமாக ஆகிவிடும். அல்லாஹ்வுடைய அந்த குடிகொள்ளக்கூடிய உள்ளமாக ஆகிவிடும். அப்படிப்பட்ட உள்ளமாக நம்ம எல்லாம் உள்ளத்தை ஆக்க வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அப்படிப்பட்ட உள்ளமாக தௌபாக்கெல்லாம் செய்து பாவம் இல்லாதவங்களாக நம்முடைய வாழ்க்கை அல்லாஹ் தஆலா வாழக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக. அது சொல்லக்கூடிய முன்னோர்களுடைய துவாக்களை ஓதுவோம். அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம் அல் கதீம் அல் கரீம் அர் ரஹீம் அல்லதீ லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் மின் குல்லி தம்பின் அذنبته அம்தன் அவ் ஹத்தஅன் அவ் சிர்ரன் அவ் அலானியத்தன் அவ் சகீரன் அவ் கபீரன் வ அதூபு இலைஹி மின தம்பி அல்லதி அஅலமு வ மின் தம்பி அல்லதி லா அஅலமு இன்னக அன்த அல்லாமுல் குயூப். அஸ்தக்ஃபிருல்லாஹ மின் ஜமீஇ மா கரிஹ அல்லாஹு கௌலன் வ ஃபிஅலன் வ அமலன் வ காத்திரன் வ நாதிரன் வ நாதிரா. யா அய்யுஹல்லதீன ஆமனூ தூபூ இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா.
அல்லாஹுவே, எங்களுடைய எல்லா பாவங்களையும், கண்கள் செய்த பாவம், கரங்கள் செய்த பாவம், சின்ன பாவம், பெரிய பாவம், அறிந்த பாவம், அறியாத செஞ்ச பாவம், கூட்டா செஞ்ச பாவம், எல்லா பாவத்திலிருந்தும் அல்லாஹுவே எங்களை நீ பாதுகாப்பு செய்வாயாக, மன்னித்து அருள்வாயாக என்று கேட்கக்கூடிய அந்த பொருள் கொண்ட இந்த துவாவை நம்ம ஓதி அல்லா இடத்திலே அதிக அதிகம் இஸ்திக்பார்களையும் அதிக அதிகம் தௌபாக்களையும் செய்து நம்ம வரக்கூடிய முஹர்ரம் மாசத்தை நல்ல அழகான முறையிலே, பரிசுத்தமான முறையிலே வரவேற்கக்கூடிய அழகான அந்த மாதத்தை அடைந்து கொள்ளக்கூடிய தௌஃபீக்கு செய்து அந்த மாதத்துடைய எல்லா சிறப்புகளும் ரஹ்மத்து அல்லாஹ் தந்த அருள்வானாக. இன்னும் அந்த முஹர்ரம் மாசத்துடைய ஏராளமான சிறப்புகளை எல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களை பார்ப்போம். எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து பரிசுத்தமான வாழ்க்கையை தந்து பாவம் செய்யாதவங்களாக இம்மையிலேயும் மறுமையிலேயும் வெற்றி தந்து கபருடைய வாழ்க்கையிலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பு செய்து மறுமையை வெற்றி தந்து நம் அனைவரையும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனே ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே சங்கமிக்கும் பாக்கியத்தை தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.